அனைவருக்கும் வணக்கம் மீன ராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக மார்ச் மாதம் பதினான்காம் தேதி முதல் பங்குனி மாதத்தில் யோகத்தின் உச்சியை தொடப்போகும் மீன ராசி என்று சொல்லக்கூடிய வகையில் பங்குனி மாதம் எப்படி அமைகிறது என்று பார்க்கும்போது நிச்சயமாக பல கிரக நிலைகள் இந்த பங்குனி மாதத்தில் அற்புதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைந்துள்ளன என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன ஏனென்றால் இந்த தருணத்தில் ராசியின் ராஜயோகாதிபதியான சுக்ரன் ஜென்ம ராசியில் உச்சம் பெறுகிறார் சூரியனும் அவருடன் இணைந்து சென்றிருக்கிறார் ஏற்படக்கூடிய தோஷங்களும் சஞ்சரித்து வந்த புதனும் சில மாறுதல்களை சந்திப்பதற்கான யோகம் உண்டு விரயஸ்தானத்தில் சனி செவ்வாயுடன் இணைவதால் சற்று கவனம் தேவைப்படுகிறது இருப்பினும் சுக்கரன் உச்சம் பெறக்கூடிய இந்த தருணம் என்பது யோகத்தின் உச்சியை தொடுவதற்கான வாய்ப்பு மீன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு பங்குனி மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது யோகத்தின் உச்சியை தொடுவதற்கான யோகம் நிறைந்த ஒரு மாதமாக இந்த பங்குனி மாதம் அமைவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது ஏனென்றால் மிகவும் வலுவாக இந்த பங்குனி மாதத்தில் உச்சம் பெற இருக்கிறார் அவகிரகங்களிலே சுகாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கரன் சுக்கரன் உச்சம் பெறுவது நிச்சயமாக செல்வ செழிப்பு வாழ்வில் பொருளாதார ரீதியான முன்னேற்றம் போன்ற அபரிவிதமான நல்ல பலன்களை இந்த பங்குடி மாதத்தில் யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறாருங்க அது மட்டுமல்லாது சூரியன் சனி இணைவானது ஒரு தருணமாகவும் அமைந்திருக்கிறது இப்படி பல்வேறு விதமான நல்ல கிரக மாறுதல்களை சந்திக்கக்கூடிய தருணம் என்பது நிச்சயமாக யோகத்தின் உச்சியையே தொடுவதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை கிரகநிலைகளின் அமைப்பு ஒவ்வொன்றையும் ஆராய்ந்து பார்க்கும் போது முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு இந்த மாதம் முழுவதும் துமே நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் வலுவாக சென்றடைப்பார் இந்த மாதத்திற்கு பிறகு குரு ஆனது நடைபெற இருக்கிறது முழு சுப கிரகமான குரு அவரது பகை கிரகத்தின் வீட்டிற்குள் நுழைவதற்கு முன் அனைத்து விதமான பணிகளிலும் நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்க போகிறார் எனவே குருவின் அமைப்பு என்பது இந்த மாதத்தில் அவரு விதமான மாற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது நவகிர முழு சுப கிரக சஞ்சார காலகட்டம் என்பது இந்த தருணத்தில் நிறைவட இருக்கிறது எனவே இந்த மாதம் முழுவதும் இல்லத்தில் பல்வேறு விதமான மகிழ்ச்சிகரமான நிகழ்வுகள் நடைபெறுவதோடு மட்டுமல்லாது மன நிம்மதி அதிகரிப்பதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் மிகவும் அபரிவிதமாக பல்வேறு விதமான பணிகளில் ஏற்படுத்திக் கொடுக்க போகிறார் லாபஸ்தானமாகிய ாம் இடத்தை பல கிரக நிலைகள் வலுப்படுத்துவதால் பல்வேறு விதத்தில லாபமும் பொருளாதார ரீதியான முன்னேற்றமும் நிச்சயமாக கிடைக்கும் அது மட்டுமல்லாது ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய தொழில்காரனாக இருக்கக்கூடிய சனி மிகவும் வலுவாக தனது சொந்த ராசியான கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க சனி ஆட்சி பலம் பெற்றிருப்பது நிச்சயமாக பல்வேறு விதமான பணிகளில் ஏற்படக்கூடிய தொழில் வியாபார ரீதியான சிக்கல்கள் விலகுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு என்றால் அவர் நீதி தவறாத நடுநிலை தவறாத நியாயஸ்தராக பார்க்கப்படுகிறார் எனவே பல்வேறு விதமான பணிகளில் நிச்சயமாக இந்த திருணத்தில் சிரமம் குறைவதோடு மட்டுமல்லாது முன்னேற்றத்திற்கான வழியை உருவாக்கி கொடுப்பார் என்றால் அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கரன் இந்த மாதத்தின் முற்பகுதியில் அவருடன் இணைந்தும் பிற்பகுதியில் உச்சம் பெற்றும் மிக வலுவாக சஞ்சரிக்கப் போகிறார் சுக்கரனின் உச்சம் என்பது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது சுக்கரன் தனது உச்ச ராசியான மீன ராசியில் ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலிருந்து மிக வலுவாக அமர்ந்து சஞ்சரிக்க போகிறாருங்க எனவே இந்த மாதத்தின் பிற்பகுதியில் பெரிய விதமான வளர்ச்சியும் செல்வ செழிப்பும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் சுக்ரன் மட்டுமல்லாது பூமிக்காரகன் காரகன் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய சிவாயும் இந்த தருணத்தில் வலுவாக தனியோடு இணைய போகிறாருங்க எனவே பல்வேறு வகையில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் நிச்சயமாக கவனத்துடன் இருந்தால் தவிர்ப்பதற்கான வாய்ப்பு உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை ஏனென்றால் பல்வேறு விதமான பணிகளை நிதானத்துடனும் எதிர்கொள்ளும் போது நீங்கள் எதிர்பார்த்த நல்ல வெற்றி வாய்ப்பானது உண்டு ஆனால் பொதுவாக சனி இணைவு என்பது நிச்சயமாக வரவேற்க முடியாது இருந்தாலும் சில விதி விலக்குகள் என்று சொல்லக்கூடிய வகையில் சனி ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது அவருடன் இணைந்திருப்பதால் சின்ன சின்ன சங்கடங்கள் எழுந்தாலும் கூட அவற்றை சமாளிப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு எவ்வளவு பெரிய ம வந்தாலும் அவற்றை துணிச்சலுடன் எதிர்கொள்ளக்கூடிய யோகத்தை நிச்சயமாக கிரக நிலைகளை கொடுக்கின்றன என்பதில் சந்தேகமே இல்லை இது மட்டுமல்லாது தருணத்தில் மீனராசியில் சுக்கரன் உச்சம் பெறக்கூடிய வேளையில் சூரியன் இந்த பங்குனி மாதம் முழுவதும் மீனராசியில் வலுவாக சஞ்சரிக்கப் போகிறாருங்க இதற்கு பிறகு உச்சம் பெற்று ராசியில் சூரியன் சஞ்சரிக்கப் போகிறார் எனவே இதற்கு முன்னதாக தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சியை வீடான மீனராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய சூரியனின் அமைப்பு காரணமாக அலைச்சல்கள் வெகு குறையும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய திட்டங்களை சிறப்பாக செய்வதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை சூரியன் உறுதிப்படுத்துகிறார் ஏனென்றால் சனியை விட்டு முழுமையாக விலகி வந்துவிட்டார் புதன் இந்த தருணத்தில் நீச்சம் பெற்று மீன ராசியில் வலுவிழந்து செஞ்சரிக்கிறாருங்க மேலும் வலுவிழக்கக்கூடிய வகையில் அக்ரகதியில் திரும்புகிறார் புதன் வக்ரகதியில் திரும்புவதால் உணர்ச்சி வசப்படாமல் இருக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது ஆனால் சூரியன் சுக்கரன் போன்ற கிரகநிலைகளுடன் இணைந்திருப்பதால் பல யோகம் நிச்சயமாக உண்டு ஏனென்றால் புத யோகம் சுக்கர மங்கள யோகம் உள்ளிட்ட பல்வேறு விதமான யோகங்கள் நிறைந்த ஒரு மாதமாக இந்த பங்குனி மாதம் அமைந்திருக்கிறது ராகுவுடனும் புதன் சூரியன் போன்ற கிரகநிலைகள் சஞ்சரிப்பதால் ராகுவால் ஏற்படக்கூடிய பல தோஷங்களும் விலகும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக மாறுகிறது என்பதை தெளிவாக ராகு உறுதிப்படுத்துகிறாரு ஓட்சக்காரகரான கேது மிகவும் வலுவாக தனது சமகிரகமாக இருக்கக்கூடிய புதனின் ஆட்சி வீடான கண்ணிர அசையில் வலுவாக சஞ்சரிக்கிறார் எண்ணங்களையும் மன ஓட்டத்தையும் சுப நிகழ்வையும் கட்டுப்படுத்தக்கூடியவராக இருக்கக்கூடிய மோட்சக்காரகரான கேது சமபலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் தனது சஞ்சார தூரத்தை பாதிக்கு மேல் கடக்க போகிறார் எனவே இதுவரை எவ்வளவு பெரிய குழப்பமான மனநிலையும் தேவையில்லாத அதீத சிந்தனையும் ஏற்பட்டிருந்தாலும் நிச்சயமாக அவை கட்டுக்குள் வரும் வருவதோடு மட்டுமல்லாது நல்ல ஆக்கப்பூர்வமான பணிகளை செய்வதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் மட்டுமல்லாது சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் பனிரெண்டு இடங்களிலுமே மாறி மாறி சஞ்சரிக்கப் போகிறாருங்க சந்திரன் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் போது மட்டும் விழிப்புணர்வு மற்ற தருணங்கள் அனைத்தும் நீங்கள் எதிர்பார்க்கிறபடி நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் அமையும் சந்திராஷ்டிரம தினங்கள்ல மட்டும் தேவையில்லாத வாக்குவாதங்கள் தேவையில்லாத சங்கடமான நிகழ்வுகள் மற்றவற்றில் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும் அது மட்டுமல்லாது புதிய பணி புதிய பொறுப்பினை ஏற்கும் போதும் சற்று கவனத்துடன் இருந்தால் பல சிரமங்கள் நிச்சயமாக குறையும் என்பதை சந்திரன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் இருப்பினும் இந்த பங்குனி மாதத்தில் அதீத நன்மை கொடுக்கக்கூடிய கிரக அமைப்பாக பெற பார்க்கப்படுவது நிச்சயமாக உச்சம் பெறக்கூடிய சுக்கரன் விட்டு விலகிய சூரியன் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனி குழு சுப கிரகமான குரு போன்ற கிரக நிலைகளும் சமபலம் பொருந்திய ராகு கேதுவும் பல அமைப்புல சாதகமாக செஞ்சிருக்கின்றன செவ்வாய் மற்றும் புதனின் அமைப்பு காரணமாக சற்று விழிப்புணர்வுடன் இருந்தால் அவற்றையும் சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன மீன ராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்தவரைக்கும் ராசியின் அதிபதியான குரு வலுவாக குடும்பஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறாருங்க எனவே குடும்ப ரீதியாக பாசமும் அன்பும் அதிகரிக்கக்கூடிய சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது கொடுக்கல் வாங்கல் ரீதியாக இருக்கக்கூடிய பொருளாதார ரீதியான சிக்கல்களும் விலகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது முன்கோபத்தை குறைத்து அனைத்து விதமான பணிகளையும் நிதானத்தையும் பொறுமையுடனும் மேற்கொண்டு வெற்றி நிறைந்தவையாக மாற்றுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது குடும்ப ரீதிக்கென நேரம் ஒதுக்க முடியவில்லையே என்று வருத்தப்பட்ட சூழ்நிலையில் நல்லதொரு மாற்றமும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன உத்தியோக ரீதியாக உங்களது அதீத விசுவாசம் ஏழரை சனியாக இருந்தாலும் கூட நல்ல வளர்ச்சியை தரக்கூடிய வகையில் நிச்சயமாக அமைகிறது உங்களுக்கு எதிராக மறைமுகமாக சூழ்ச்சி செய்வர்களை எண்ணி நீங்கள் வருத்தம் கொள்ள வேண்டிய அவசியம் நிச்சயமாக தேவைப்படாது நேர்வழியில் உங்களுடைய பணிகளை மேற்கொள்ள நல்ல மாறுதல் நிச்சயமாக கிடைக்கும் தொழில்துறை வியாபாரத்துறையில் நேர்மையாகவும் கடினமாகவும் உழைக்கக்கூடிய உங்களுக்கு உங்களது திட்டங்களை உமாட்டாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக இந்த பங்குனி மாதத்தில் கிடைக்கிறது ஆனால் அதே சமயம் விவசாயம் சார்ந்த பணிகளில் விரயத்தில் சனியுடன் செவ்வாயம் இணைந்திருப்பதால் இந்த தருணத்தில் விவசாயம் சார்ந்த பணி எதுவாக இருந்தாலும் முன்கூட்டியே திட்டமிட்டு செய்ய வேண்டிய ஒரு தருணமாக தான் அமைகிறது எடுத்தோம் கவர்த்தோம் என்று எந்தவிதமான பணிகளிலும் ஈடுபட வேண்டாம் முன்கூட்டியே நிதானமாக பொறுமையான சிந்தித்து செயல்படும் போது நல்ல பலனையும் முன்னேற்றத்தையும் பெறுவதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை துறை மற்றும் அரசியல் துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய ராசியின் ராஜ யோகாதிபதியான சுக்கரன் ஜென்ம ராசியில் உச்சம் பெறுவது நிச்சயமாக கலைத்துறை ரீதியாக இருக்கக்கூடிய தோஷங்களை விலக்கி உச்சபட்ச வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக இந்த பங்குனி மாதத்தை மாற்றுகிறாருங்க எனவே பல வகையில் பொருளாதார ரீதியான முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது அரசியல் சார்ந்த பணிகளிலும் மீன ராசிக்காரர்களுக்கு எதிர்வரக்கூடிய தேர்தலில் வெற்றி கொள்ளக்கூடிய வகையில் நம்பிக்கைக்குரிய பல நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெறுவதற்கான யோகம் உண்டு பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் நிம்மதியான தூக்கமும் நிம்மதியும் பெறக்கூடிய அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு மாதமாக இந்த பங்குனி மாதம் அமைய போகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் உச்சம் பெறக்கூடிய சுக்கரனும் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குருவும் பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் குடும்பம் தொழில் என அனைத்து விதமான பணிகளிலும் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகம் உண்டு மாணவர்களின் கல்வியிலும் சிறப்பான முன்னேற்றத்தை பெறுவதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது ஏனென்றால் இந்த தருணத்தில் திரும்பினாலும் பாதிப்பு ஏற்படாத ஒரு மாதமாக தான் பார்க்கப்படுகிறது மேலும் இந்த பங்குனி மாதத்தை சிறப்பாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக ஜென்மராசியில் ராகு சூரியன் போன்ற கிரகநிலைகள் சஞ்சரிப்பதால் சில விரயங்கள் ஏற்படலாம் அந்த விரய செலவுகளை பராமரிப்பு செலவுகளாக வீடு வாகனம் தோட்டம் கால்நடை என பராமரிப்பு செலவுகளாகவும் சுப செலவுகளாகவும் மாற்றினால் நிச்சயமாக பல்வேறு விதமான பாதிப்புகள் விலகி நல்ல முன்னேற்றமும் நன்மையும் விரைந்து கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த மாதமாக இந்த பங்குனி மாதம் அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை மீனராசிக்காரர்களுக்கு